அரை பவுல் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு குட்டியாக பெருங்காயம் எடுத்திருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ வந்து கரைக்கிறதுக்கு வந்து ஒரு தக்காளி, நாலு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி வச்சுட்டு நம்ம பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி, அந்த பருப்பு இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் ஒரு கிண்ணம் நிறையா தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய எலும்புச்சம்பழம் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒன்றரை பழம் புளிய போகிறேன், அதுக்காக ரெண்டு எடுத்திருக்கேன். எப்படின்னு பார்த்துக்கங்க நீங்கள். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து மிளகு ஜீரக பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு வரமிளகா பிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு தண்ணி, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த இது வந்து எப்போவுமே ரசம் வந்து முறை கூட்டிகிட்டு வந்தோடனே இறக்கிடணும், ரொம்ப நேரம் கொதிச்சிடக்கூடாது. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் ஜீனி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கங்க. நான் எப்போவும் இப்படி தான் செய்வேன். இப்போ வந்து நம்ம ரசம் ஊற்றி வைக்க போகிறோம்ல பாத்திரம், அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து ரசம் வந்து முறை கூட்டிகிட்டு வந்துருச்சா, இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த பாத்திரத்தில் வந்து இந்த ரசத்தை ஊற்ற போகிறோம். உப்பு போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு நான் வந்து எலும்பிச்சம்பழம் வந்து ரெண்டு எடுத்திருந்தேன் இல்லையா, அதோட ஜூஸ் எடுத்திருக்கேன். அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இதில் சேர்க்குறேன். அடுப்புலேருந்து கீழே இறக்குனதுக்கப்புறம் தான் இந்த ஜூஸ் அதில் சேர்க்கணும். எலுமிச்சம்பழம் ஜூஸை அதில் சேர்க்கணும். ரசத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் அவ்வளோதாங்க, எலுமிச்சம்பழ ரசம் வந்து ரொம்ப சிம்பிள் தான். புளிக்கு பதிலாக தான் நம்ம எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்க்குறோம். இதுக்கு வந்து ஒன்றரை பழம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.